எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பையன்தான். வீட்டில் என்ன சொன்னாங்க, ஒன்று போதும் அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை வேண்டாம், பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பொண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் டெலிவரி ஆகுது. டெலிவரி ஆனவுடனே உள்ளே போய் கையில் தூக்கினேன். அந்த பொண்ணு பிறந்து அவள் வந்த நேரம் எனக்கு வந்து வேலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து எனக்கு கொஞ்சம் கை தூக்கி விட்டுது. அதுலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு வந்து அவளை ரொம்ப பிடிக்கும். ஆமாம்,
ஆண் குழந்தையை தூக்கும் போது இருந்த உணர்வும் பெண் குழந்தையை தூக்கும் போது ஒரு அப்பாவா உங்க உணர்வு என்னவா இருந்தது?
பெண் குழந்தை தூக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு கடைசியில் கஞ்சி ஊற்ற போகிறது அவள் தான். ரைட்டு.
கடைசியில் கஞ்சி ஊற்ற பரவாயில்ல, கடைசி வரைக்கும் பொம்பளை பிள்ளை தான் கஞ்சி ஊற்றுவாங்கன்னு நம்புறீங்க.
ஆமாங்க, நிச்சயமாக நிச்சயமாக சார்.
ஆம்பளை பிள்ளைங்க ஊத்துறது இல்லை.
ஆம்பளை பசங்களை எதிர்பார்க்கவே கூடாது. கல்யாணம் முடிச்சுன்னா வெளியே அமுச்சு விட்றணும்.
ஆ,
நம்ம கூட வச்சுருந்தா நம்மளை அமுச்சு விட்ருவாங்க.
நீங்க உங்க அம்மா அப்பா கஞ்சி ஊத்துனீங்களா?
நான் சாப் ஊற்றின்னு தான் சார் இருக்கேன். அம்மா அப்பா தனியாக இருக்கார்.
இல்ல, தலை ஆட்டுறதே சரியில்லையே.
இல்லை.
எனக்கு வந்து மனைவி வந்து ரெண்டாவது திருமணம். மனைவிக்கு வந்து முதல் கணவர் இறந்துட்டார்.
ம்.
நான் வந்து ரெண்டாவது தத்தெடுத்தது.
ஆ,
தத்தெடுத்து என்ன காரணம்னா, அண்ணன் மக.
நீங்க அண்ணி தான் திருமணம் பண்ணிருக்கீங்க.
நான் முதல் திருமணமே அண்ணி தான்.
இல்ல, நீங்க உங்களுக்கு ஒரு குழந்தை வேணாங்கிற முடிவை ஏன் எடுத்தீங்க?
போதும், ரெண்டு பொண்ணை வளர்த்தனா போதும், நம்ம ரெண்டு பொண்ணு எடுத்து வளர்த்து நல்ல முறையாக பண்ணால் போதுன்ட்டு வேண்டான்னு முடிவு எடுத்துட்டேன்.